மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வணக்கத்திற்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் 2021 மே திங்கள் 7ஆம் தேதி பொறுப்பேற்ற நாளிலிருந்து மக்களை தேடியே அனைத்து திட்டங்களும் என்கின்ற வகையில் தொடர்ச்சியாக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். என்னம்மா?
உங்களுக்கு கைரேகை.
ஆமா, கைரேகை வைக்கணும். இந்த அவங்களோட வீட்டுக்கு போனோன்னே அவங்க அட்டையை கொடுப்பாங்க. அதுக்கான இயந்திரத்தை, மின்னணு இயந்திரத்தை எடுத்துட்டு போறாங்க. அதில் வச்சு கைரேகையும் வச்சு அதை அப்ரூவல் ஆனதுக்கு அப்புறமா அவங்களுக்கான அந்த பருப்பு, எண்ணெய், சர்க்கரை, அரிசியை ரெண்டு வகையில், புழுங்கல், பச்சரிசி ரெண்டு, அது ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி 8 கிலோ, 8 8 கிலோ, 6 6 கிலோ, அந்த மாதிரி 10 10 கிலோன்னு இருக்குது. அதை எடை போட்டு கொடுக்குறாங்க. எடையை அவங்க கண்ணெதிரிலேயே எடை பார்த்து வாங்கிக்கிறாங்க.
ஆயுட்காலம் 8 மாசம் தான் இருக்குன்னு எடப்பாடி பழனிசாமி.
என்னங்க?
திமுக ஆயுட்காலம் 8 மாசம் தான் இருக்கும்.
திமுகவினுடைய ஆட்காலம் இன்னும் 8 மாதம் தான் இருக்கு.
இல்லை, நம்முடைய வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் நேற்றைக்கு மிக தெளிவாக திருப்பூர் மாவட்டத்தில் சொன்னார்கள், உங்களுடைய 2026 அந்த தோல்வி எங்கிருந்து தொடங்குதுங்கிறத பட்டியல் போட்டு சொல்லியிருக்கிறாங்க. அவர் இந்த திட்டங்கள்லாம் இன்னைக்கு மக்களிடையே பெரிய அளவிலான எழுச்சியும் ஏற்றமும் மக்களிடையே மகிழ்ச்சியும் கூடிக்கொண்டிருப்பதால் அவருக்குள்ளே இருக்கிற அந்த வன்ம உணர்வு இந்த மாதிரிலாம் பேச சொல்லுது. அவர் பேச பேச நல்லதுன்னு தான் முதலமைச்சரும் சொல்லியிருக்கிறார்.
சார், தூய்மை பணியாளர்கள் போராட்டம்.